எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு சுரக்காயை வச்சு கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு குழம்பு பார்த்துருவோமா? வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இதுக்கு நம்ம மசாலாவை வறுத்து தாங்க அரைக்க போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்றது பார்த்துடலாம். 1 டீஸ்பூன் சீரகம். சீரகம் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் சோம்பு எடுக்கணும். 1 டீஸ்பூன் சோம்பு. அடுத்தது 1/2 டீஸ்பூன் கசகசா, 1/2 டீஸ்பூன் மிளகு. இதுக்கப்புறமா 3லேருந்து 4 ஏலக்காய் தேவைப்படுங்க. அடுத்து 1 இன்ச்சுக்கு பட்டை, சுருள் பட்டையாக இருந்தால் இன்னும் நல்லா வாசமாக இருக்குங்க. 3லேருந்து 4 கிராம்பு, நல்லா முழுசாக இருக்கணும், மூக்குடையாமல். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா நான் 7 எடுத்திருக்கேங்க இன்றைக்கி. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. 1/4 கப் தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் தான் வறுத்து அரைக்க போகிறோம். அடுத்து வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சோம்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு குழம்புக்கு. அதுக்கப்புறம் சோம்பு கூடவே வந்து கருவேப்பிலையும் போட்டு தாளிப்பாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. 2 மீடியம் சைஸ் வெங்காயம், பெருசாக இருந்ததுன்னா 1.5 வெங்காயம், இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணால் போதும், குட்டி குட்டியாக நறுக்க தேவையில்லை. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா ரெட் கலரில் பழுத்து இருக்கணுங்க, காம்பு வெட்டி எடுத்துருங்க. ஃபைனலாக வந்து குழம்பு கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி வந்து கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ சுரக்காயை வந்து இது 1/2 கிலோ இருக்குங்க. இந்த சுரக்காய் தோலை நல்லா நீக்கிட்டு பீல் பண்ணி எடுத்துட்டேன். அதை குட்டி குட்டியாக இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இது எப்படி வெட்டணுன்றது சொல்கிறேங்க. இந்த மாதிரி தான் வெட்டி எடுக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். சுரக்காயை நீங்கள் பாதியாக வெட்டிட்டு ஒரு சைடில் இருந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வெட்டிட்டு வாங்க. இப்போ அதுக்கு ஆப்போசிட் சைடில் திருப்பிட்டு இப்போ அங்கேயும் அதே மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு வெட்டிட்டு வாங்க. இப்போ சுரக்காயை நல்லா போர்டில் படுக்க வச்சுட்டு குட்டி குட்டியாக வெட்டுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்துக்கணும். எதுக்கு இந்த மாதிரி தான் வெட்டணும் அப்படின்னா குழம்பு நமக்கு அப்போதாங்க திக்னஸ் நல்லா கொடுக்கும். நம்ம நார்மலாக சுரக்காய் வெட்டுற மாதிரி வெட்டினோன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ மசாலாவுக்கு வறுத்துக்கலாம் வாங்க. ஒரு பேன் ஹீட்டான உடனே சீரகம், சோம்பு, பெப்பர், நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது 2 நிமிஷம் நல்லா வறுத்து வாசனை வந்த உடனே அதுக்கப்புறம் விதை நீக்கி நான் இன்னைக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேங்க. உங்களுக்கு விதையோடு போட்டுக்கணுன்னா போட்டுக்கோங்க, கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். இப்போ இது நல்லா காஞ்ச மிளகா கலர் மாதிரி வரும்போது தான் கசகசா சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம் அப்படின்னா கசகசா தீஞ்சிரும். கசகசாவை வறுத்துட்ட உடனே இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே நம்ம வந்து தேங்காவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் அந்த சூட்லேயே வறுத்தா போதுங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ இது இருக்கட்டும். இது ஆறின உடனே நம்ம தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு பேனில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணுங்க, அப்போ தான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி சேர்க்காதீங்க.
இப்போ சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து இப்போ அது மேலே நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் எதுக்கு டேரெக்டாக எண்ணெயில் சேர்க்கல அப்படின்னா கருவேப்பிலை அட்டை மாதிரி ஆகிடும். அதனால நான் வெங்காயத்தை சேர்த்துட்டு தான் எப்பயுமே கருவேப்பிலை சேர்ப்பேன். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி வந்து ப்ரௌனாக ஆன உடனே நம்ம ரெடியாக வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் பக்கத்தே இருந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இப்படி நல்லா வதங்கின உடனே நம்ம அடுத்து வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வந்து நல்லா வதங்கணுங்க. தக்காளி வந்து குழஞ்சி வரணும். அதுக்காக நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தாங்க நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு தக்காளி குழையிற வரைக்கும் நான் விட போகிறேன். இப்போ தக்காளி ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்த உடனே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சள் பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த சுரக்காயை சேர்த்துடலாம். சுரக்காயை இதோட நல்லா கிளறி விட்டுக்கிட்டோங்க. இப்போ உடனே நம்ம தண்ணி ஊற்ற போகிறது இல்லை. இதை கொஞ்சமாக கிளறி விட்டு இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த உடனே மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைக்க போகிறேங்க. சுரக்காயிலே தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. இப்படி சுரக்காய் நல்லா வெந்து வந்த உடனே 5 நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை போட்டுடலாம். அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வதக்கணும்ல அதை. இப்போ அந்த மசாலாவை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் இப்போ போட்டிருக்கல அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் வதக்கி எடுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி வந்து அரைச்சிடக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சியில் தான் அந்த மசாலா இருக்கணும். இப்போ அதை நல்லா வதங்கி பச்சை வாசனை போன உடனே தான் நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணியை ஆட் பண்ணணுங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேங்க. உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா தண்ணியாக வேணும்னா நீங்கள் 3 கப்பு கூட ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும், அதனால் நான் 2 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. இது எவ்வளோ நேரம்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். 10 to 15 minutes கழித்து இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். கொத்தமல்லி இலையை தூவிடலாம். நல்லா வாசமாக இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலான்றதுனால அப்படியே கறி குழம்பு வாசனை வருது. சூப்பராக இருக்குது. காயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம சுரக்காய் தான் யூஸ் பண்ணியிருக்கோமான்னு தெரியாத அளவுக்கு இருக்கோங்க இந்த குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் பரோட்டா, இட்லி, சாதம் எது கூட வேணும்னாலும் நல்லா இருக்குங்க. இதுக்கு நான் இன்றைக்கி வந்து முட்டையை வச்சு தாங்க சாப்பிட போகிறேன். அவிச்ச முட்டை இதுக்கு செம்மையான சைட் டிஷ்ங்க. அப்புறம் உளுந்து அப்பளம் கூட இதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை பிளேட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். டடாங், நம்ம கறிக்குழம்பு சுவையில் சுரக்காய் குழம்பு ரெடிங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிஜமாகவே சிக்கன் குழம்பு மிஞ்சின டேஸ்ட் தாங்க இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.